அதுக்கப்புறம் சொன்னார், I will be free. கர்த்தருக்குள் நான் விடுதலையா இருப்பேன். I will. ஆமென். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியம் அல்ல, சத்தியத்தை அறியும் போது சத்தியம் உங்களை விடுதலையாக்கிரும். I will be free. I will be blessed. I will live in prosperity. I will live in the goodness of God. Amen. குமாரன் என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். யோவான் 10:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானே அன்றி வேறொன்றுக்காகவும் வரான். ஆனால் நான் வந்தது ஜீவன், அதை பரிபூர்ணமாய் தர. இங்கிலீஷ் பைபிள் சொல்லுது, I came to give life and that life abundantly. எதுவுமே நம்ம இயேசு உங்க தெய்வமா இருந்தா நான் அபண்டண்டா இந்த மாதத்துல என்னால முடியும்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? கையை கொஞ்சம் மேல உயர்த்துங்களேன். இந்த அதிகாலை வேளையில் உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்துல இந்த ரேமா வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். ஆமென். இந்த மாதம் தொடங்கி உன் குடும்பத்தில் ஒரு நாளும் குறைவே இல்லாமல் உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி வழிய, பாத்திரம் நிரம்பி வழியட்டும். உங்கள் களஞ்சியத்தில், உங்களுடைய கலசத்தில் மாவும் எண்ணெயும் குறையாமல் நிரம்புகிற ஒரு அனுபவத்தில் கர்த்தர் நடத்துவாராக. Come on, declare this morning, I will live in abundance. I will be successful. I will be victorious. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.